கண்ணால் நீர் வடிந்தது. எங்கட எங்கட
கொஞ்சம் தம்பி கொஞ்சம்
வீடுகளாக வர மாதிரி இல்லை. அருமையான ஒரு ஆலயமாக யாழ்ப்பாணம் கொன்வென்ட்
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, இப்போ வடமராட்சி கிழக்கில் கட்டக்காடு எனும் பிரதேசத்தில் ஒரு மாதா கோயிலில் இப்போ கெல்லை ஆண்டவர்கிட்ட கால் பாதத்து வந்து இப்போ இங்கே நீர் வடிஞ்சு கொண்டு இருக்கிறதான் நீங்கள் அவதானிச்சு கொண்டிருக்கீங்க. இதை பார்க்குறதுக்கு பெரும்பாலான மக்கள்கள் இப்போ கூடிக்கொண்டிருக்காங்க. இவ்வாறு ஒரு அதிசயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
யாழ்ப்பாணம் கொன்வென்ட் ஸ்கூலுக்கு கிட்ட இருக்கிறோம் நாங்கள். நேற்று இரவு இந்த ஃபோனில் மீடியாவில் இப்படி ஒரு கட்டக்காட்டில் ஒரு ஆலயத்தில் ஆண்டவர் பாதத்தால் நீர் வடிதன்னு சொல்லி ஒரு இதை வந்து பார்த்தேன் நாங்கள். அதை பிறகு காலையில் வந்து பார்ப்போம்ன்ற முயற்சியாக இங்கே வந்த நாங்கள் பார்த்து நாங்கள் அதில் நீர் வடிஞ்சது இருந்திருக்கு. தற்போதைக்கு நின்றுருக்கு. முதல் வந்ததாகவும் இங்கே இருந்ததாகவும் அதில் அந்த வச்சிருக்கிற பாத்திரத்தில் ஒரு கொஞ்சம் நீர் இருந்தது. அது நாங்கள் தொட்டு எடுத்து நாங்கள். மேலும் இது கப்பலேந்தி மாதா கோயில் என்று மிக புதுமையான ஒரு ஆலயமாக விளங்குறதாக வரலாறு. அந்த வரலாறு அடிப்படையில் இது நிகழ்ந்திருக்கிறத நாங்கள் நேரடியாக பார்த்து அதை திருப்தி பெறணுன்றதுக்காக தான் இங்கே வந்த நாங்கள். பார்த்துருக்குறோம், அது சரியாக பட்டிருக்கு. இப்போ அதுதான் சொல்லலாம். பெருசாக எந்த புதுமைகளும்
அது இது என்ன நன் நன்மைக்கு நடக்கிறதோ என்ன மாதிரி இது சம்மந்தம்?
நன்மை தீமைன்றதை வந்து அதை முடிவில் இருக்கும். ஒரு என்னென்னு சொல்லலாம், ஆண்டவர் வந்து ஒரு நம்பிக்கையை ஊட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. அதை வந்து மக்கள் பார்த்து நம்பி இறை நம்பிக்கையை மேன்மைப்படுத்துகிற மாதிரியும் இது இந்த இது இருக்கலாம். ரத்தமாக இல்லை தானே, நீராக தானே வந்திருக்கு. ஆனபடியால் அதை பெருசாக பாதிப்புகளாக வர மாதிரி இல்லை, அது அப்படி தெரியல. அது ஒரு புதுமையாகத்தான் எடுத்துக்கொள்ளலாம்.
இதுக்கு முதல்ல இப்படி அற்புதங்கள் பார்த்துருக்கீங்க உங்களோட வாழ்க்கை?
ஓ எங்களுக்கு கொன்வென்ட் ஸ்கூலுக்கு முன்னுக்கு மாதாவின் கண்ணால் நீர் வடிந்தது எங்கட எங்கட வீட்டுக்கு முன்னால். அதை அந்த அந்த அப்படியான இதால் இதை ஒருக்கா பார்க்கணுன்ற ஒரு முயற்சியாக வந்த நாங்கள் அவ அவசரப்பட்டு. ஏன்னா அங்கே கண்ணீர் வந்தது, இதில் வந்து கண்ணால் வந்தது, இதில் வந்து காலால் நீர் வடிஞ்சிருக்கு. இப்போ அதில் நான் தொட்டும் பார்த்தேன், நான் அமர்த்தி பார்த்தேன். நான் அமர்த்தி பார்க்க கையில் ஈரம் இருக்கு.
இதம் இருக்குன்னு சொன்னால் அது நீர் எண்ண மாதிரி இல்லை, அது வந்து ஒரு ரசம் மாதிரியாக தெரியுது. இந்த என்னன்னு சொல்கிறது, கம்மின்ற தன்மை மாதிரி கிடக்கு. அப்போ இதை நாங்கள் நம்பினால் பேறு பெற்றோர் என்று இருக்கு. நம்பிக்கொள்வது நல்லது. கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை விட்ற நம்பிக்கை தானே கடவுள்ன்றதாக இருக்குது. இப்போ மக்கள் எல்லாம் நம்புவோம் கடவுளை, அதான் முக்கியம்.
இந்த சம்பவம் என்ன நடந்தேன்டா, ஒரு காலை மேலே எல்லாரும் எழும்பி தொழிலுக்கு போய் மீனவ தொழிலுக்கு செல்லிக்க வந்து எல்லாரும் இந்த கோயிலை கும்பிட்டுட்டு போவாங்க. அப்படி வந்தபோது ஒரு மீனவர் இதை அவதானிச்சிருக்கார். ஆண்டவர்கிட்ட காலிலேருந்து நீர் வடிவதை அவதானிச்சுட்டு எல்லார்கிட்டையும் போய் சொல்லி இப்போ இது இங்கே பார்வையிடுவதற்காக கிறிஸ்தவ நண்பர்கள் எல்லாரும் வந்து கூடி இங்கே இந்த ஆண்டவர்கிட்டேருந்து அதில் வர்ற நீரை பெற்று தம தீர்த்தங்கள் அப்படி நோயை தீர்க்கும் முகமாக எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எல்லாரும் வந்து வந்து ஒவ்வொருத்தரும் கும்பிட்டு கும்பிட்டாங்க. எல்லாம் அம்மா எல்லாம் வந்து தொட்டு கும்பிட்றாங்க. அதை காலை தொட்டு கும்பிட்டு அந்த வார நீரை எல்லாம் எல்லாம் கொண்டே பருகி தங்களுக்கு தெளித்து எங்களை நோய் ஒன்றும் பெறாது இந்த கடவுள் நம்பிக்கையுடன் எல்லாரும் வழிபட்டு செல்வதை நீங்கள் பார்க்குறீங்க. இது இவ்வாறு முதலும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தற்போது இப்போ கட்டைக்காட்டில் நடைபெறாங்க. வந்த எல்லாரும் வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தலையிலையும் பூசி காலில் எல்லாம் தொட்டு கையில எல்லாம் பூசுவதை நீங்கள் அவதானிச்சு கொண்டிருக்கீங்க பாருங்கள். முதல் மத்தியான வேளையெல்லாம் சிறு சிறிதாக சென்ற நீரானது தற்போது பாருங்க இப்படி பெருக்கெடுத்து ஓடுவதை போல் அருவி போல் இப்போ பாஞ்சு கொண்டிருக்கிறத நீங்கள் பாருங்கள். காலிலேருந்து அருவி போல் பாஞ்சு கொண்டிருக்கு. எல்லோரும் வந்து கிறிஸ்தவ நண்பர்கள், என்ன இங்கே இருக்கிற பெரும்பாலான கிறிஸ்தவ நண்பர்கள்லாம் வந்து இப்போ போத்தில் எடுத்து தங்களோட நிவர்த்திகளை எடுத்துக்கொண்டு செய்கிறதுக்காக எல்லாம் நோய் தீர்க்கும் என்ற நோக்கத்தாக கொண்டு எல்லாம் எடுத்து கொண்டு போகிறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிவிடுங்க.